அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். யோபு நாற்பத்தி ரெண்டுல பத்தாம் வசனமும் பன்னிரெண்டாம் வசனமும் பாருங்களேன். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். பன்னெண்டாம் வசனம், கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். பதினாலாயிரம் ஆடுகளும் ஆறாயிரம் ஒட்டகங்களும் ஆயிரம் ஏர்மாடுகளும் ஆயிரம் கழுதைகளும் அவனுக்கு உண்டாயின. பாருங்க, ஆண்டவர் எவ்வளவு பெரிய காரியத்தை யோபுவின் வாழ்க்கையில செய்திருக்கிறார். யோபு எல்லாவற்றையும் இழந்து விட்டான், எல்லாம் போச்சு, அப்படி ஒண்ணுமே இல்லாத ஒரு நிலை. ஆனா ஆண்டவர் ஒரு ஷிஃப்ட் கொண்டு வந்தாரு, ஒரு டேர்ன் அரவுண்ட் கொண்டு வந்தாரு. அவன் முன் நிலைமையை பார்க்கிலும் அவன் பின் நிலைமையை ஆசீர்வதித்தார். என்ன பாத்துங்க, எல்லாம் இழந்துருச்சு, ஆனா இப்ப எல்லாம் உண்டாகுது. ஆமென், அவனுக்கு உண்டாகிறது. எனவே இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்கள் முன்னிலைமையை பார்க்கிலும் உங்கள் பின்னிலைமையை அதிகமாய் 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 ஆசீர்வதிப்பார். ஆமென். நீங்க நினைக்கலாம், என்ன பிரதர் எல்லாவற்றையும் இழந்தாச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா அப்படின்னு நினைக்கிற மாதிரி என்னோட சூழ்நிலை இல்லை. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன் சூழ்நிலையை பார்க்காத, நீ என்னை நோக்கி பார் என்று சொல்லுகிறார். ஆமென். அவர் சூழ்நிலைகளை மாற்றுகிறவர். யோபு பாருங்க, தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தாராம், கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினாராம். அப்ப இது ஒரு சிறையிருப்பு பாருங்க. பிசாசு உங்க மனதுல இத ஒரு சிறையிருப்பு சிறையிருப்புக்குள்ள வச்சிருக்கிறான். கர்த்தர் நீ சொல்றாரு, நீ உன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய். ஆமென். உங்களை மாதிரியே இந்த சிறையிருப்புல இருக்கிறவங்களுக்கு நீங்க வேண்டுதல் செஞ்சு பாருங்க. ஒருவேளை நீங்க கடன்ல இருக்கிறீங்களா, உங்களை மாதிரியே கடன்ல இருக்கிற இன்னொருத்தருக்கு நீங்க என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்க சிறையிருப்பை மாற்றுவார். ஆமென். கர்த்தர் யோபின் சிறையிருப்பை மாற்றினார். என்று நான் சொல்லுகிறேன், உங்கள் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுவார். சிறையிருப்பை அவர் மாற்றும் பொழுது ஒரு விடுதலையை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அப்பொழுது என்ன நடக்கும்? நீங்கள் இழந்த எல்லாவற்றையும் திரும்ப திரும்ப பெற்றுக்கொள்வீர்கள். ஆமென். எல்லாவற்றையும் எப்படி திரும்ப பெற்றுக்கொண்டானாம்? ரெண்டத்தனையாய், டபுள் போர்ஷன். ஆமென். எனவே இன்னைக்கு நான் சொல்றேன், எதெல்லாம் இழந்து இழந்திருக்கிறீங்களோ டபுள் போர்ஷன் பிளெஸிங். ஆமென். ரெண்டத்தனையாய் திரும்ப பெற்றுக்கொள்வீர்கள். சில ஆசீர்வாதங்கள் உங்களுக்காக உண்டாக போகிறது. கர்த்தர் உங்களை அபரிவிதமாய் ஆசீர்வதிக்க போகிறார். இழந்த எல்லாவற்றையும் நீங்கள் திரும்ப பெறுவீர்கள். அதுவும் ரெண்டத்தனையாய் பெறுவீர்கள். ஒரு ஒரு லட்சம் உங்களை ஏமாத்தி எடுத்துட்டு போயிட்டாங்களா? ஆண்டவர் சொல்றாரு ரெண்டு லட்சம். அவன் அப்ப உங்க சரீர சுகத்தை நீங்க இழந்துட்டீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, நீ தெய்வீக ஆரோக்கியத்துல இருக்க போகிற, இந்த வருஷம் பூரா நீ வியாதியில் இருக்க மாட்ட அப்படின்றார். அவன் ரெண்டத்தனையாய் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். எல்லா மருத்துவ செலவுக்கு சொத்தை பூரா வித்து செலவு பண்ணிட்டு இருக்கோம். ஆண்டவர் சொல்றாரு, நீ இழந்த எல்லாவற்றையும் ரெண்டத்தனையாய் பெற்றுக்கொள்வாய். தெய்வீக ஆரோக்கியத்தினால் நான் உன்னை நிரப்புவேன். அதே நேரத்துல நீ இழந்த அந்த பணத்தை உனக்கு மறுபடியும் தருவேன், ரெண்டத்தனையாய் தருவேன் என்று சொல்லுகிறார். இழந்த நிம்மதி கர்த்தர் சொல்லுகிறார், ரெண்டத்தனையாய் நீ உன்னுடைய நிம்மதியும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்ளுவாய். ஆமென். அப்ப இந்த வருஷம் ஆச்சரியமான அற்புதங்கள் இதுதான். அதெல்லாம் பாருங்க, நீ இழந்த எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்ள போறீங்க, முழுமையாய் பெற்றுக்கொள்ள போறீங்க. இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் அப்படிலாம் இல்ல. சிலர் உங்களை ஏமாத்தி கொண்டு போய் அவன் அட்ரஸ் இல்லாம இருக்கானா, அவன்லாம் உங்களை தேடி வந்து பணத்தை கொடுக்க வைப்பார். இது சாத்தியமா அப்படின்னா நிச்சயம் நடக்கும். கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. இப்படிப்பட்ட சாட்சிகளை நான் கேட்டிருக்கிறேன். நான் சொல்லுகிறேன், உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் செய்வார். ஆமென். உங்கள் முன் நிலைமையை பார்க்கிலும் உங்கள் பின் நிலைமை இதுவரை இருந்ததை பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமா இருக்க போகிறது. இழந்த எல்லாவற்றையும் ரெண்டத்தனையாய் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். கர்த்தர் உங்கள் சிறையிருப்பை மாற்றுவார். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.